காலைதோறும் புதியவை. என் ஜனத்தை போகவிடு. செப்டம்பர் பனிரெண்டு. பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று எட்டு. நம் நாட்டின் தந்தை காந்தியடிகள் இருட்டை கண்டால் மிகவும் பயப்படுகிறவர். ஒருமுறை அவருடைய தாயார் இருட்டில் செல்லும்போது இறைவனை வேண்டிக்கொண்டே போ, பயம் வராது என்றார். அந்நாளில் இருந்து காந்தியடிகள் இருளில் செல்லும்போது இறைவனை வேண்டிக்கொண்டே செல்லலானார். பயம் எதனால் வருகிறது? இருளில் என்ன இருக்கிறது என்று தெரியாததால் பயம் வருகிறது. கையில் ஒரு விளக்கு இருக்குமானால் இருளில் தைரியமாக செல்லலாம். சத்தியத்தை அறியாத அனைவரும் இருளில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே பயப்படுகிறவர்களே. தேவனை விசுவாசிக்கிறவர்கள் அனைவருமே பயப்படாதவர்கள். விசுவாச பட்டியலுள்ள நம்முடைய முற்பிதாக்களை கவனித்து பாருங்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் அஞ்சாத அசையாத இருதயம் கொண்டவர்கள். அந்நாட்களில் வலிமை மிக்க பார்வோனுக்கு முன்பாக மோசே ஒரு மேய்ப்பனின் கோலோடு போய் என் ஜனத்தை போகவிடு என அவனுடைய முகத்துக்கு நேராக கூறினான். பயப்படவில்லை. காத் ஊரானாகிய கோலியாத் என்னும் பலமுள்ள ஒரு பெலிஸ்தியனுக்கு முன்பாக ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலினுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்திலே வருகிறேன் என்று சொல்லி அவனை கூழாங்கல்லினாலே வீழ்த்தினான். அவன் பயப்படவில்லை. அனனியா, மீஷாவேல், அசரியா என்ற வாலிபர்கள் நேபுகாத்நேச்சாரின் கட்டளைக்கும் அக்கினிக்கும் பயப்படாதிருந்தார்கள். சிங்கங்களின் கர்ஜனைக்கும் பசிக்கும் தானியேல் பயப்படவில்லை. இயேசுவும் மரணத்திற்கு பயப்படாமல் தனியாக சிலுவை மரத்தில் ஏறினார். தங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்த பயப்படாதவர்களை தேவன் நேசிக்கிறார். பயந்தவர்களை தேவன் வெறுக்கிறார். நாம் நம்முடைய விசுவாசத்திற்காகவும் சத்தியத்திற்காகவும் எவ்வளவு தைரியமாக இருக்கிறோம். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். எபிரேயர் இரண்டு பதினைந்து. ஜெபம். அன்புள்ள பிதாவே, பயத்தின் ஆவியை எங்களிலிருந்து நீக்கி போடும். ஆமேன்.